மற்ற பொறிக்கலாம், மற்ற கறி காட்டில் காய்ச்சலாம் எடுத்துட்டு காட்டுறோம்.
எல்லாம் இப்படி மீன் இருக்குமோ வெளிநாட்டுல?
வெளிநாட்டுல மீன், புது மீன், புது மீன் புஸ் புஸ் அதே
என்ன விலை? சூட செலவு
மீன் தலை
மீன் சடை போகணும்.
இது அம்மம்மா.
வந்தாங்கன்னா எல்லாரும் போகணும். நானும்
மதிய சாப்பாடு இப்ப சாப்பிடுறது. ஏன் தலையை எடுத்து கடிக்கணும் பக்கம். அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நான் பிஸியா?
நீங்க?
ஆமாம்,
ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வளமை போல வந்துட்டு எங்க வீட்டை முதலாம் வந்து நிற்கிறோம். என்னம்மா ஏன் நிற்கிறோம் இன்றைக்கு?
ம் நாங்கள் இன்றைக்கு சமைக்க போகிறோம்.
நாங்கள் அன்றைக்கு சமைக்க போகிறோம்.
ஓ,
என்ன சமைக்கிறோன்னு சொன்னால், நாங்கள் சூட மீன் வாங்கி கொண்டு வந்தோன்னா.
இன்றைக்கு கறி வைக்க போகிறோம்.
சூர மீன் வாங்கி கொண்டு வரேன், நம்ம தான் வாங்க போக போறேன்.
ஆ சரி,
ஆ, சூர மீன் வந்துட்டு வாங்க போக போறேன். உண்மைக்கு வந்துட்டு அம்மம்மா என்னடா அப்படியும் போனா சூர மீனோட வருவான்னு தெரியும், அதனாலதான் வாங்கி கொண்டு வந்துட்டு வந்துட்டு முதலே சொல்றீங்களே என்ன.
ம்
உண்மைக்கு வந்து திடீரென்று வந்துட்டு ஒரு ஆசை வந்து ஜெல்லியா இருக்கும் வீட்டுல சூர மீன் பண்ணி வந்துட்டு கறி காய்ச்சி சாப்பிடணும்னு சொல்லி.
அது கனகாலமாக போச்சு.
கனகாலம் உண்மைக்கு வந்து கனகாலம் ஆச்சு. என்னன்னு சொல்ல, சூர மீன் சொல்ல ஒரு ரச்சி துண்டு மாதிரி தான் இருக்கும். என்ன பார்க்க போனா உண்மைக்குமே சூர மீன் சம்பளம் போடலாம், மற்ற பொரிக்கலாம், மற்ற கறி காட்டுல காய்ச்சலாம் நல்லா
சம்பளம் போடலாம்.
எல்லாம் செய்யலாம்.
இருக்கும், எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். அப்ப நாங்க வந்துட்டு சூர மீன் வேண்டி கறி காய்ச்ச போறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. உண்மைக்கு எல்லாருக்குமே பிடிக்கும் நினைக்கிறேன் சூர மீன். என்னம்மா அது அம்மாக்கள் அம்மாக்கள் சமைக்க வந்து இன்னும் பிடிக்கும் அந்த சூர மீன் வாசம் மற்ற அந்த கறி.
ம் ம் நான் வந்து இன்றைக்கு சாப்பிட மாட்டேன்.
உன்னைக்கு வெய்யாக்கிழமை அம்மா வந்து சாப்பிட மாட்டோம், நாங்கள் அம்மா எல்லாரும் தான் சாப்பிடுவோம் என்ன. அப்போ இன்றைக்கு நான் வந்துட்டு சூர மீன் வாங்குறாக்காண்டி சூர மீன் வாங்குறாக்காண்டி டவுனுக்கு போக போறேன் என்ன.
அது பூனை போனாலும் ம்
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு டவுனுக்கு போய் சூர மீன் நம்ம வெளியே வந்து அப்படி சமைக்கிறது தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போடுறாக்குன்னு சொன்னாக்காரன் பெஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
உடனுக்குடனே வரும், உடனுக்குடனே வரும் பார்க்காதீங்க என்ன.
வராது, அது வெறும் பார்க்காதே இங்கோ.
ஓ பார்க்காதீங்க. ஓகே, நாங்கள் இப்போ வந்து கனக காய்ச்சி கொள்ளலாம். இப்போ நாங்கள் டவுனுக்கு போய் மீன் வாங்கிக்கிறது தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ வீடியோ பாருங்க. அங்கே போய் வந்துட்டு மீன் வாங்க மீன் இருந்தால் வந்துட்டு அதையும் நாங்கள் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதெல்லாம் காட்டுவோம் என்னென்ன மீன்.
அதை காட்டிக்கொண்டு அப்படி நாங்கள் மீனை பண்ணின்னு வரலாம். ஓகே, இப்போ நாங்கள் டவுனுக்கு போகலாம். மீன் நாங்கள் பண்ணுறோம். எல்லா வகையான மீனும் இருக்கு. அது சின்னையோ. ஓகே, இப்போ வந்து நாங்கள் மீன் எல்லாம் வாங்கின்னு வந்தாச்சு. என்ன மாமா எப்படி மீன் சரியோ நான் வாங்கினது?
ஆ இங்க
நல்ல மீன்.
இங்கே நல்ல ரத்தம் மாதிரி கிடக்க மீன் எல்லாம் போங்க. ரத்த கலர்.
கட்டி கழுவோம் வா.
ஓ கழுவும் போங்க. இன்றைக்கு சூர மீன் நல்ல ஒரு கறிதான் காய்ச்ச போகிறோம். என்ன பிடிக்கும் தானே இல்லை சூர மீன் என்றாலும் என்ன
ஆ ம்
சூற மீன்றாலே எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். அதுவுமே நாங்கள் ஒன்று செஞ்சு பாருங்க, மீன் புது மீன் புது மீன்.
புதிய சூறை என்ன விலை?
இது வந்துட்டு ஆயிரம் ரூபாண்ணா இவ்வளோ.
ம் அது நல்ல மீன்டா ஆயிரம் தானே.
ஓ முக்கால் கிலோ அடக்கம், முக்கால் கிலோ அடக்கம்.
ம்
மற்ற வந்து இன்றைக்கு ஃபுல்லாக சூற மீன் தான் கிடக்கு எல்லா இடமும். ஓ இன்றைக்கு கொஞ்சம் மலிவாக கிடக்கு. அந்த வாசத்தில் பாருங்க, பூனை வருதுன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு எங்களோட எத்தனை விதை போயிடணுமெண்டு.
வர போனேன்.
ம்
சரியான ஆகெல்லாம் வர போனோம்.
அதுதான் காவும் கத்துது.
செத்து போச்சு கூட்டம்.
அண்ணே ஆமாம்மா, கத்திரிக்காய் பண்ணி காய்ச்சலி.
கத்தரிக்காய் காய்ச்சல
அண்ணே நாங்கள் பேசாமல் எடுக்காம தொகுதி கொடுப்போம் அண்ணே கடைக்கு. என்ன
இந்த சின்ன காயை பாதி பெருத்து வர
இங்கே எங்கண்ட எங்கண்ட அந்த பூனை வாங்க. இந்த இந்த பூனை தான் வந்துட்டு ஒரு நாள் மாறுது, வால் இல்லாத பூனை. இங்கே புஸ் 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 புஸ்
பால் முடிஞ்சு போச்சு.
வால் முறிஞ்சிட்டு தானே. மீனை கழுவி காட்டுங்க அவங்க. இங்கே பாருங்க, உண்மைக்குமே நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான மீன்.
இங்கே
அவள் வந்து உடனே வெட்டி வந்து தான் அந்த அதில் வச்சு நான் அந்த வீடியோ எடுத்துனான்னு பாருங்க, அதில் ஆட் பண்ணி விடுவேன். ஆ பொரிச்சு போட்டு காய்ச்சோன்னு மணியாக தான் கிடக்குமா.
பொரிச்சு காய்ச்சவா பொரிச்சு மீன்.
ம் இதுக்கு அந்த ஈரல் மாதிரி வந்ததுண்ணே சின்ன, அது சரியில்லையா?
ஏன் அவங்க தாங்க எடுத்து வச்சு விற்கிறாடா அப்ப
அதுக்கு சாப்பிடக்கூடாது இல்லையா? நான் சரியில்லையா?
அவங்க சொல்கிற அப்படித்தான்.
அப்போ நான் வேணி வந்துக்கலாம் என்னது?
ம் அவங்க தாங்கள் எடுத்து வச்சு திரும்ப விற்கிற சூழக்கூடாது.
நான் இப்போ அடிக்கிற மாதிரி எனக்கு கேட்க. ஆ ம் இதுக்கு இன்னும் வந்தது நான் அப்படியே எடுத்து வச்சுட்டாங்க.
பெரிய மீன் கூடாது. ஓ அந்த சின்ன எல்லாம் கொடுத்தவங்க தாங்கள் வச்சு குடும்ப காசுக்கு விற்பாங்க.
ம் ம் ம்
பெரிய முடிஞ்ச ஆ
ஓ இஞ்சி வாங்க, பெரிய பெரிய முருகா தான் கிடக்கு. இஞ்சி இஞ்சி வாங்க, வேறு லெவலில் கிடக்குன்னு.
ம் இந்த
நாங்கள் இப்போ எல்லாம் கழுவி போட்டு சமைக்க பார்ப்போம் என்னம்மா?
ஓ இப்படி இப்படி மீன் இருக்குமோ வெளிநாட்டில்?
இப்போ நாங்கள் மீன் அதையும் கழுவி எடுத்துட்டு காட்டுறோம். வெளிநாட்டில் இப்படி மீன் இருக்குமோன்னு தெரியும். அது அங்கே இதை விட ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் போகும், உடனுக்குடனே போகும் அங்கே.
ஆ பொய் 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 பொய்
ஓ உண்மையாக இங்கே இதை விட அங்கே தான் வந்துட்டு மீன்கள் எல்லாம் அங்கே கூட கிடக்குதாமண்ணே.
அப்படியே பிடிக்குமா பொய்யாம?
ம் அண்ணே ஆமாம்மா, இங்கே பாருண்ணே, நாங்கள் இப்போ கழுவி எடுத்து போட்டு சமைக்க பார்ப்போம் என்ன?
ம் ம்
ஓகே, கழுவி சமைக்க பார்ப்போம். பூனை பெரியம்மா வந்துட்டு மதிலுக்கால வந்து தூக்கி போடுறா, அவங்க போய் சாப்பிட்டு வாண்டு. புஸ் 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 புஸ், இந்தா இந்தா, புஸ் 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 புஸ்.
இருக்குது.
பூ இல்லை, பிச்சு போட நானே.
இந்தா இந்தா
இஞ்சி வாங்க, சாப்பிடுத காணும் காணும் போ.
இப்போ
ஓகே, இப்போ நாங்கள் மீன் எல்லாமே வந்து கழுவி கொண்டு வந்து நாங்கள் இப்போ அம்மா அப்பா தான் தெரியும் இங்கால.
அம்மா அந்த வடியத்தானே அம்மா அந்த சோப்பு.
அம்மா எங்களை என்ன செய்றீங்க? அம்மா வந்து வாங்க பால் புளிக்குதா. அம்மா அம்மா ஒரு தேங்கால அஞ்சு கிண்ணம் பால் புளி வேணாம்.
அம்மா ஐயோ
வேணே வேணே அஞ்சு கிண்ணம் பால் புளிவீங்க.
ஆ போட்டு விழுந்து போச்சு.
ம் இந்த பாருங்க, அம்மா வந்துட்டு இப்போ மீன் எல்லாத்தையுமே ஓ
உனக்கு சூட செலவிங்க. ஆ தூக்கு சொல்லி
சூரத்திலே இல்லோ.
ம்
இது வாங்க, நாங்கள் மீன் எல்லாத்தையுமே நல்லபடியாக கழுவி எடுத்துட்டோம். இந்த எடுத்து வச்சு கிடக்குன்னு.
ம் வேண்டாம் போங்க.
ஆனால் நல்ல நல்ல ரோஸ் கலரோட சோப்பு கலரோட மீன், ஒரிஜினல் மீன். உடனே கூட பிடிக்கலாம். எங்கள் இடத்துல மீனுக்கு குறைவு இல்லை. நான்
ஓ, பிரியாண்டாலும் நாங்களா
மீன் வாங்கலாம். என்ன அம்மா, என்ன பால் புழிஞ்சு முடியலையே.
பால் புளிஞ்சு புளி பிணைஞ்சு அம்மா வெங்காயம்ல வதக்கி போட்டு பால்.
ம் இது என்ன அம்மா இது?
இது நான் என்ன தாண்டி வந்து
ஆ இது வந்துட்டு அம்மா அந்த என்ன என்ன வாலி அரிசிக்கு போட்டு குடிக்கிறேன்.
தேங்காய் பூ கீரை, அப்போ தேங்காய் பூ கீரை
தேங்காய்ப்பு கீரை.
சரியா தேங்காய் பூ மாதிரி
இங்கே பாலெல்லாம் புழிஞ்சு எடுத்தாச்சா?
அப்போ பச்சை மிளகாய் இந்த
எனக்கு என்னென்ன கறின்னு சொல்லிடலாம். இங்கே பாரு, நம்ம அம்மா தான் சொல்லணும். இங்கே பாரு, என்னென்ன கறி?
நான் சொல்றேன்.
ஓ இங்கே பார்த்து சொல்லணும்.
ஆ சரி. பருப்பு, பருப்பு,
ஓ இங்கே பார்த்துல சொல்லணும்.
பருப்பு காய்ச்சி பீட்ரூட் காய்ச்சணும் பைத்தங்காய்
ஓ
பீட்ரூட்டு
ம்
அடுப்புலோட கணக்கு.
பீட்ரூட்டு பைத்தங்காய் அடுப்புல கிடக்கு.
ஓ
சரி
நான் மீன் குழம்பு வைக்க போகிறோம்.
ஆ அவ்வளோதான் கறி இன்றைக்கு.
அம்மா வந்தாங்க.
பீட்ரூட்டுமே வந்துட்டு நாங்கள் நம் காய்ச்சலா கண்ணி எடுத்து வச்சுக்கலாம், கொஞ்சம் வட்டி
வெட்டி வச்சு கிடக்கேன் சொல்லி.
சரியா இந்தாண்ணே
வச்சு கிடக்குறேன்.
சரி
அடுப்புல வையண்ணே.
சரி, இப்போ நாங்கள் சூரிய காய்ச்சுவோம் என்ன?
ம் இது புளிமிளகு.
ம்
ம் என்ன
அம்மா இங்கே வேற நம்ம ஆமாம்,
ஏன் ஏன் சட்டியை சட்டி வச்சிருக்கிறேன்?
அப்போ தான் நீ சீக்கிரன்றாது.
அப்படி செய்யாதுண்ணேம்மா.
அது சரி.
குறை
எது சுடும்
சரி
எண்ணெய் விடு.
உடனே எப்படி பார்த்து ஓ ஆளுக்கு ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு வேலை வைக்க ஆள் வேணும்.
இது
பக் பக்கண்டு.
நான் அடுப்புல சமைக்கிறேன். இப்போ கேஸ் தட்டுப்பாடு,
ம்
காசு வந்துடுது. காசு உண்டு வேண்டாம் போடலாம்.
கேஸ் வந்துடுது, காசு வரணும்.
அதுவும் நாலாயிரத்தி எண்ணூறு ரூபாவா?
நாலாயிரத்தி ஐநூறு
நான் தெரியும் மற்றது. ஆமாம், இது சுனாமி வர போதாம். ஒரு அம்மா இரவு சொன்னேன்.
சுவாமி வரட்டும். சுவாமி முந்தின் வந்தானே சுவாமி வந்து அதுதான்
சுவாமி இல்லை சுனாமி.
போகணும் பண்ணா போதும்.
போகணுமாடா. காலம் வர்றாங்கடா, எல்லாரும் போகணுமா?
ஆ
ஆ எங்க சுவாமி எல்லாம் நம்ம
சரியா,
நானும் வந்து மாட்டேன்.
நான் என்ன வீட்டை விட்டு போகிறேன்.
வீட்டை விட்டு போகிறோம். அங்க போனா ஐயோ.
ம்
சரி அம்மா விளாண்டு
இங்கே வாங்க, எண்ணெய் போட்டாச்சு.
ஆனா கொஞ்சம் சாமான் தண்ணி தருவினா, சாமான் தண்ணி கொஞ்சம் தருவினா.
பன்னெண்டு தடையில கொஞ்சம் சாமான் சண்டியை பார்த்து வீட்டை விட்டுருவோம் இல்லை.
வீட்டை விட வீட்டை வர மெருட்டி கட்ட போட்டு வச்சாலும் என்னடா அங்க அதுல வந்துட்டான் உள்ள.
ம் ம்
எப்படி வேணா
அப்ப நாங்கள் பார்த்து பார்த்து ஓட வேண்டிதான்.
வருதான் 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 வருதான்.
அதான் அதான் ஓடாங்க.
ம் இங்கே பாருங்க, இப்போ வெங்காயம் மிளகாய் வந்துட்டு போடுவோம். என்ன அம்மா சூற மீன் எடுத்து நீங்கள் பொறிக்கிறாங்க. இங்கே எடுங்க,
சம்பல் போட்டுக்கோமா
சம்பல் போட்டு தாராவா?
சம்பளம் வேண்டாம்.
ம் தேசிக்காய், பச்சை மிளகாய், வெங்காயம்.
அம்மா இப்போ என்ன சொல்றான்னு சொன்னா, எனக்கு அங்கே எனக்கு கண் காட்டுற என்ன முடிஞ்சுதுராவாம் பொறிக்க கேட்காதே.
உண்மை விலவானே.
அதுதான்.
இப்ப வில தேங்காய் எண்ணெய் விலை விற்கிறது போங்க.
ஆ ம்
அப்ப விலவானே.
பாப்ப இருநூற்றி நாற்பது ரூபா.
இப்ப எண்ணெய் இப்ப எல்லாருக்கும் படிச்சோம்மா இந்த பட்சம்.
அதான் நாங்க பயப்படுறோம் எல்லாருக்கும் பெருத்த ஐம்பது ரூபா
இப்போ அடைப்பூர் கூட வருதா என்ன?
நேற்று சிலப்பில்லப்பா போனவர் மருந்துக்கு இது ஒரு மூவாயிரம் பேருக்கு கூடவாம் எல்லாம் கொடுத்த எல்லாம்.
ஓ ம் சரியா
ஆ நானும் விட்டு கூட சேருவாசி.
கொலஸ்ட்ரால்
சரியா அரைவாசி கூட சாமான் வருடா.
ஆ அது
சரி, அடைப்பு வந்தோடனே செய்கிறாரு.
ஆ
கண்ணை முடிக்கணும் கிடக்க வேண்டியா.
போடலாம்.
எரி போக வேண்டாம், நடக்கு வந்தா வரட்டும், சிரித்து போகலாம்.
எங்கே போக போறீங்க? எங்கே விட்டுட்டு? சரி, என்ன இப்போ நாங்கள் இது வதங்கட்டு நல்ல வடிவாக உங்களை வதங்க மீன் போட போறீங்களே?
ஓ
ஆ போடுங்க. என்ன ஒவ்வொண்டா போடுறீங்களா? அப்படி ஆகட்டும் கொட்டுறாரு.
அவுட்டு போட்டா இதான்
இதான் மீன் தலை.
இதான் மீன் தலை.
இது அம்மம்மா.
எனக்கு மீன் தலை என்ன பயம்.
நாலஞ்சு நாளா
எனக்கும் பயமா மீன் தலை சாப்பிடு.
புளி விரட்டு
எங்க அத்தை வீட்டுல பொடியன் இருக்கான், அவனுக்கு மீன் தலையனா காணும்.
அது எனக்கு மீன் தலை வந்தா.
இது புளி
இது வந்து ஒரு ரக்கி துண்டு மாதிரி தானே. என்ன
ஓ அந்த மீன் என்ன?
புளி பால் போட்டு
புளி இந்த கறிக்கு கணக்கப்படக்கூடானே அம்மா.
ஏன்
அது கொஞ்சம் புளித்தன்மையான சாப்பிடல. அது
சரி பாரு முட்டம் கூட போடாத.
அப்படியே நாங்கள் அளவு இல்லாம
உப்பு கூடிட்டு
இது கலந்து கூடாது.
ஆ பாரு பாரு.
போல விடுங்க.
பாலை விடு, பாலை பால் நல்லா கொதிக்கணும்.
கிண்டிட்டு கிண்டிட்டு அது
ம்
கொதி
கொதிக்கின்றான்.
பாலம் போட்டாச்சன. இன்றைக்கு சூற மீனோட நல்ல ஒரு பொடி தான் நிப்பாட்டியா.
ஆமா
கொதிக்கட்டும்.
ஆமாம், காசு அடுப்பு வெடிச்சாண்டே குறை சேர்த்து போட்டு தானே.
காலம் வந்தா போடுறாங்க.
ம்
அதுதான் விரிக்கண்டா ஒன்றும் செய்யல. அங்கே அண்டைக்கு போய் செட்டுது புள்ளி அதை
ம்
அம்மா
கேட்கணும் இல்லை.
ம்
இறக்கி கொண்டு வாரல
அப்போ அது இவ்வளோ காலம் இருந்ததானே அந்த கடவுள் கொண்டு போட்டான்.
ம் ம்
கொண்டு போய் இப்படி பண்ணாங்க.
அண்ணே கொதிச்சு தூள் எல்லாம் போட்டு இறக்குற அளவுல உள்ளி மிளகு சீரகம் பிடிச்சிக்கிறாங்க. அதை போடுறேன்.
ம்
போட்டு ரக்கையில அந்த சரக்கு தூளை பங்கட வச்சு
சரி, ஓகே. இது கொஞ்சம் கொதிச்சு கொண்டு நாங்கள் காட்டுறோமே. ஓகே, இப்போ நாங்கள் தூள் போட போகிறோம். என்ன மாமா?
பைத்தங்காய் பிரட்டல்.
இங்கே மீன் எல்லாம் ஓடி தெரியுது மேலே. உயிர் வந்துட்டு ஆக்சிஜன் கொடுத்தாச்சு.
சரியோ
இங்கே பைத்தங்க பிரட்டல் அம்மா கொண்டைக்கு.
பைத்தங்காய் பிரட்டல் பருப்பு.
ம் அள்ளி போடணும் தூள் இன்னும் அப்படி அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
ம்
தூளை போட்டு இந்த கதை
ஆமாம்,
ம்
அந்த சுண்டங்காய் காய்ச்சி போறீங்க எங்கே?
அங்கே ஊற இருக்குது.
இனி சுண்டங்காய்
ம் தூள் அங்கே விரட்டி விடாங்க பொங்கல்.
நாளைக்கு சுண்டங்காயம் பறையம் போடும்.
ம்
ஆ
சரி, என்ன உள்ளி மிளகா போடையிலையே என்ன?
உங்களோட கம்மா எடுத்து போடு.
போடும் கழிச்சு போடும்.
ம் இங்கே
இங்க கிடக்குங்களா?
உனக்கு போட தெரிஞ்ச
நீங்களாம் சரி சாப்பிடும் போல செய்யும்.
சாப்பிடு நீ.
இந்த காலமாக தோசை இப்போ
எங்களுக்கு பால் சொல்லு
நான் சாப்பிட்டேன்.
ம்
நான் தோசை தான் சாப்பிட்டேன்.
கறியோடு சாப்பிடும். சரியா நல்லா கொதிச்சு நடுமே. சம்பல் செய்ய போறீங்க, அதையும் செய்வோம்.
சமைச்சவளாம்.
சம்பல் செய்ய போறீங்க, அதையும் செய்வோம்.
சரி ரொம்ப
இப்போ நாங்கள் இதை நம்மளுடைய காய்ச்சி எடுப்போமே. நான் கொஞ்சம் காய்ச்சி வரட்டும். டேஸ்ட் பண்ண போகிறோம் மாமா. பாப்பா மாமா டேஸ்ட் பண்ணி இங்கே பார்த்து, இங்கே பார்த்து தான் பார்க்கணுமா டேஸ்ட்.
அம்மா பாருங்க, நான் கூப்பிடு, நானும் பார்க்கேன்.
நல்லா கிடக்க கொதிக்கட்டுமா? ஓகே, அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அம்மா வந்துட்டு சாப்பிட்டுன்னு இருக்காங்க. என்னம்மா சாப்பிட்றீங்கள்
ஒன்றும் இல்லை.
சொல்ல நானே. ஆ ஆ அம்மா வந்துட்டு காலமாக சாப்பிடல, இப்போ தான் வந்து தோசையும் சாப்பிட்டு தேத்தண்ணியும் குடிக்கிறீங்களே.
தோசை
அப்போ மதிய சாப்பாடு இப்போ சாப்பிட்றது ஏன்?
வேணாம்.
அவன் சமைச்சது இன்றைக்கு.
சமைச்சது நான் இப்போ இருந்து சாப்பிட்டாக்கா இந்த மதியம் இரவுக்கு சாப்பிட்ற மதியம் சாப்பிட்றேன்.
அவ இரவுக்கு இரவுக்கு சாப்பிடுவீங்க. அப்போ இரவு சாப்பாடு தேவை இல்லை, சமைக்க தேவை இல்லை. அப்போ நீங்கள் சமைக்கிற எங்களுக்கு எங்களுக்கு என்ன புட்டு புட்டு.
ம்
இப்போ தோ எத்தனை தோசை சாப்பிட்டீங்க?
ரெண்டு
ரெண்டு காணுமே. ரெண்டு ரெண்டு சாப்பிடுங்க.
இல்லை
இல்லையே, நேற்று வந்து பார்த்துருப்பீங்க எங்கள் வீட்டில் நேற்று உளுந்தெல்லாம் கழுவி போட்டாங்க. அப்போ இன்றைக்கு காலமாக தான் வந்து சமைச்சது. அப்போ காலமாக வந்துட்டு நானும் ரெண்டு தோசையை சாப்பிட்டு போட்டு அப்படியே மிச்சத்தை வந்து அம்மா அப்போ சாப்பிட்றீங்களே என்ன?
ரெண்டு ரெண்டு
ரெண்டு சாப்பிட்டான். சம்பல் மற்ற என்ன கறி,
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு கறி எல்லாமே செஞ்சது. அப்போ இப்போ தான் வந்து உள்ள கறியுமே வந்து கொதிச்சு கொண்டிருக்கோம். அம்மா என்ன சமைக்கல. அம்மா வந்துட்டு களைச்சி போய் சாப்பிடுன்ற வேணாம்மா. என்ன சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அம்மா யோசிக்கிறேன் திடீர்னு வீடியோ இருக்காங்க சாப்பிடு. சரி ஓகே, எங்களை வந்துட்டு இப்போ சமையல் எல்லாம் முடிஞ்சு தானே? இப்போ நாங்கள் சோறு தான் வந்துட்டு போடுறோம். எனக்கு கொஞ்சம் காணும்
நீ ரொம்ப சாப்பிடுவியோ?
கா காணும் எனக்கு.
ஆமா கணக்க போடாதே.
அதான் இப்போ தான் சாப்பிட்டேன் நான். இங்கே குத்து அரிசி சோறு குத்தி குத்தி சாப்பிடுவோம்.
எனக்கு வேணும். சாப்பிட தெரிஞ்சாலோ
ம் பாப்பா பீட்ரூட் கறி
எங்களை போன் சார்ஜ் இல்லை நிற்குது.
தெரியலையம்மா. நம்ம அங்கே கொண்டு போகிறீங்க?
இல்லை நான் கேட்டு நான் போட்டு விட்டேன். நான் அப்புறம் சார்ஜ் இருக்கு.
ஏன் நம்ம சாட்சி
ம்
சாட்சி நாங்கள் மீன் சம்பல் போடுறோம்.
யூடியூப். ஓ இது என்னண்ணா மீன் சம்பல் இப்படி கிடக்கு?
மீன் சம்பல் மாதிரி
அதான்
மீன் சம்பல்
இருக்கு. பல்லும்பில்லை தானே நல்லா பிணைஞ்சு விட்டுது.
அதுதான். அடடா வா பிரிஞ்சியவா.
இறங்கடிக்கிறா
ம் யாரும் நினைக்கணும்.
காணும் காணும்.
நம்ம ஊரில் ஒரு வாசமாக கிடக்கு. நீங்கள் சாப்பிடலையே?
ஐயோ இந்த ரெண்டு தோசை பெரிய
அவள் தோசை
ம் பருப்பு கொஞ்சம் போடணும்.
பெரிய தோசை.
ஏன் பெருசாக சாப்பிட நீங்கள்?
இது நம்ம அந்த பிள்ளை பேக் போக்கு வச்சு உங்களோட வாழலாம். நானும்
அட அதுதானே தோசை கிடையாது.
அம்மா அதை சொல்கிறா என்னண்டம்மா?
அதான் சொல்றேன்,
என்னண்ணே
ஒன்று
இந்த மீன் கறி எவ்வளோ அண்ணே?
பைத்தங்க வேண்டாமே.
பைத்தங்க சாப்பிடக்கூடாது எனக்கு வேணாம்.
ஆ சொட்டு
ஆமாம் போடா எங்க சொன்னால் போடுங்க என்ன?
காலையா சாப்பிடுவோம். இப்போ பைத்தங்காய் தானே விருப்பம்.
அது மீன் கறியோட சாப்பிடக்கூடாது. ரைட். ஆமாம் கறியோட இங்கே
நான் மூணு ரூபா நம்ம கரைஞ்சா கொடு போ.
வா, உனக்கு என்ன மீன் போ?
எனக்கு ஒரு அஞ்சு துண்டு கூட காணுமே.
ஆ
ஒரு அஞ்சு துண்டு.
அஞ்சு துண்டு தான் வந்து இருக்கு.
ம் ரைட்.
என்னம்மா இறங்க கூடாதோ?
பாய். ஆ
இந்த மீன் கறியை பாருங்க, மணியாக தான் கிடக்கு மீன் கறி. என்ன தலையை சாப்பிடுவோமோ?
இப்படி நீ சாப்பிடணும் சரியா?
எனக்கு ஒன்று காணுமே. குழம்பு கொஞ்சம் போடணும். ஓகே
இங்கே ஒன்று இருக்குது. இந்த இப்படி இப்படி பிடிச்சி விடணும் அம்மா, ஊத்துப்பட்டாலும்
விடு விடு விடு. காணுங்க குழம்பு.
ஆ காணும் போடுங்க.
ஆ சரி.
இந்த உங்களுக்கு
நான் தலை
தலை சாப்பிட பார்க்க பயமா கிடக்கு. இங்கே ஒரு தலையே
தலை
தலையண்டு சொல்லி தான் அது ஃபுல்லா மீன்.
இங்கே அம்மா தலையே அம்மா உண்டு தலைமை ஐயா கிடக்குன்னு. வாங்க சாப்பிடுவோம்.
என்ன
நான் மூணு ரெண்டு போகணும்.
வாங்க நாங்கள் இப்போ இருக்கா என்ன மேடம் சாப்பிட்டு பார்ப்போம். என்ன சாப்பிடுவோம்?
என்ன சாப்பிடுவ?
கையவா?
நாளைக்கு வெள்ளி நாளாண்டாக்க எனக்கு இந்த மீன் மணி காய்ச்சி
ம் ம் ஒரு நாள் தான் முடியல.
அது பாப்பா
ம்
ஆ
பத்திய நான் இந்த மீன் சாப்பிடுறதுன்னு வரப்பேத்துறேன். அட எனக்கு மீன் என்றாலே பொதுவாக விருப்பம் குறைவு. இப்பவும் பார்த்தா எல்லாருக்கும் பார்த்தா தெரியும் மறக்கிறதா நான் கூடுதலாக சமைப்பேன் எல்லாத்துக்கும்
இப்போ
மீனெல்லாம் இந்த மீனெல்லாம் வறுத்து சாப்பிடலாம்.
கட்டி
மற்ற மீன்களுக்கு விருப்பம் இல்லை தானே?
அம்மா சாப்பிடுறேன் இல்ல, இந்த மீன் தான் படிவா சாப்பிடுறா,
ம்
ஆ
இல்லாட்டா அம்மா சாப்பாடே சாப்பிடுறேன் இல்ல.
ஏன் எப்போ சாப்பிடு?
அவ அப்படித்தான் பன்னெண்டு மணி சென்றாலும் சாப்பிடா, பன்னெண்டு
ம்
ஆ
சென்றாலும்.
இந்த மீன் இந்த கண்
மீன் கண்ணு
கண் நல்ல ஒரு ரத்தி துண்டு மாதிரி மீன் என்ன? இன்றைக்கு அம்மா தான் சமைச்சு, அம்மாவுக்கு இந்த சமைக்க டைம் இல்லை.
நான் தான் சோறு காய்ச்சி, பீட்ரூட் காய்ச்சி, பருப்பு காய்ச்சி, பைத்தங்காய் காய்ச்சி, வெங்காயம் மிளகாய் வெட்டி வச்சு பால் புழிஞ்சு அம்மம்மாவுக்கு அந்த நின்று கொண்டு அதுல வதக்கி போட்டு குழம்பு வைக்கிறதுக்கு பஞ்சியோ பேருந்து இப்ப எல்லாம் சேர்த்து கழுவி குசினியால் கூட்டி அள்ளி தானே இருக்கிறேன்.
ம் அப்படி ஆமாம். தலையை தூக்கி கடை என்ன?
சரி
தலையை எடுத்து கடிக்கணும் பக்கம்.
கடைசியாட்டம் தெரியுதா?
முந்தி பிள்ளை இந்த மீன் தான் கூடுதலாக வாங்குவோம். இதுவும் மண்ணாகும்.
ம் மண்ணாமி
ஆ அதான் உண்மைக்கு அந்த ரஜினி உண்மை ஒரு லெவலில் இருக்க.
அம்மா
சம்பளம் நல்லா இருக்குதா?
ம் ம்
ஆ ம்
அம்மா மண்ணா மீன் வெட்டி சுடு தண்ணிக்க போடுறேன் அம்மா.
ம்
ஏ
அப்போ இருக்கும்.
அது ஒரு இது மாதிரி வர மாட்டா, என்ன குழஞ்ச மாதிரி வெட்டு என்ன அம்மா.
ம்
சுடுதண்ணிக்க போட்டோன்னே ஒரு இது வெட்டி போட்டு தான் கழுவுறது.
சரியா?
அந்த சுனாமி அடிச்ச முட்டம் என்ன பெரிய மீன்.
ம் ம்
அதுக்கு பிறகு எல்லாம் புள்ள மண்ணா மீன் முழுசு, இந்த மீன் முழுசு புள்ள.
புள்ள புள்ள நம்ம ஆறு சொல்றாங்க, அம்மா அந்த மனுஷன் சொல்றா இது அப்பாவை.
ஆ
ஆஹ்
ம்
உள்ளேண்டாண்டு இருப்பாவுமா.
ம்
ஆஹ் இங்க அப்பா தான் முழுசா தான். நான் இப்ப எல்லாம் நான் இந்த மீனை என்ன வெளியாண்டு கேட்கிறேன், நான் வெளியே கேட்கிறேன் இல்லை,
ம்
அது
நாங்கள் அப்படித்தான் மணி வந்து வர்றது.
அந்த போனால் பட்டாங்க.
அம்மா இப்போ நல்லா கண்டிப்பாக நீங்களுமே இதேமாதிரி சாப்பிட்டு செஞ்சு பார்த்துட்டு அப்படின்னு மறக்காம கால் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து சூரை மீன் மல்லி அந்த டைமிட்டு இப்படி வேண்டி சமைக்கும் மிக நல்லா இருக்கும். நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். என்ன வேணாமா முடிப்புமே? அம்மா வந்து சாப்பிட்டு அம்மா வந்து தலையே பார்த்துட்டு இருக்கா, கீழே குனிஞ்சு தலையே வந்து இப்படி பார்த்துட்டு இருக்கா.
நான் தோசை தோசையும் சம்பலும் உருளைக்கிழங்கு பிரட்டலும்.
ம் ஓகே, நாங்கள் முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.